உங்களுடைய மொபைல்ல இருந்தே எப்படி ரோபோட்டை யூஸ் பண்ணுறது, இந்த ஏஐ ரோபோ ட்ரேடிங் அப்படின்னு சொல்கிறாங்க, அதை எப்படி உங்களுடைய மொபைல்ல இருந்து ரோபோட்டை ரன் பண்ணுறது அப்படின்றத பற்றியான வீடியோ தான் இந்த வீடியோ. ஸோ ஸ்டெப் பை ஸ்டெப்பாக உங்களுடைய மொபைலில் ரோபோட்டை எப்படி இன்ஸ்டால் பண்ணுறது அப்படின்றத நம்ம இந்த டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள்.
ஸோ நம்மளுடைய சேனல் சப்ஸ்கிரைபர் நம்மளுடைய வீடியோ பார்த்துட்டு நம்மளுடைய ரோபோட்டை ஃப்ரீயாக யூஸ் பண்ணி அவருடைய அக்கௌண்ட்டில் மேக் பண்ண ப்ராஃபிட். ஸோ இது வந்து ஒரு சென்ட் அக்கௌண்ட் தான், ஒரு டெஸ்டிங் பர்பஸ்க்காக ஒரு $156 போட்டார். ஸோ அது 15,657 சென்ட்ஸாக அவருடைய அக்கௌண்ட்டில் டெபாசிட் ஆயிருக்கு. ஸோ இது 12/5/2025 டெபாசிட் பண்ணது. ஸோ நான் இன்னைக்கு டேட்டு 12/6/2025, கரெக்டாக எக்ஸாக்டாக 1 மந்த் ஆயிருக்கு. ஸோ 1 மந்த்தில் 50% ப்ராஃபிட்.
ஸோ இதுக்கு விபிஎஸ் அப்படின்ற ஒரு சர்வீஸ் தேவை. ஸோ இது வந்து விண்டோஸ், அதாவது உங்களுடைய ஆண்ட்ராய்டில் விண்டோஸ் அப்ளிகேஷன் எப்படி ரன் பண்ணுறது அப்படின்ற இதுலேருந்து ஆரம்பித்து அதுக்குள்ளே நம்ம வந்து எப்படி ட்ரேடிங் டெர்மினலை இன்ஸ்டால் பண்ணி நம்மளுடைய ரோபோட்டை அட்டாச் பண்ணுறது அப்படின்றத பற்றி டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். ஸோ நம்மளுடைய சேனலில் இந்த மாதிரி ட்ரேடிங் ரிலேட்டடான டுட்டோரியல் வீடியோஸ் தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ ஸ்பெஷலி இந்த ரோபோ ட்ரேடிங், அல்கோ ட்ரேடிங், இந்த ஏஐ ட்ரேடிங்னு சொல்லக்கூடிய இந்த விஷயத்தை பற்றி நம்மளுடைய சேனலில் பார்த்துட்டு இருக்கோம். நம்மளுடைய சேனல் சப்ஸ்கிரைபருக்கு ஃப்ரீயாக ரோபோட்டை யூஸ் பண்ணுறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டியை கொடுக்குறோம். ஸோ அதுக்கு நம்ம ஒரு சில கண்டிஷன்ஸை வச்சு கொடுக்குறோம். அது என்ன கண்டிஷன் அப்படின்னா, நம்மளுடைய ரெஃபரல் லிங்க்ல ட்ரேடிங் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி பண்ணணும். ஸோ அது மல்டிபிள் ப்ரோக்கர், Exness, ஹென்டெக்கு, விடி மார்க்கெட், சிபிடி மார்க்கெட், ஸோ இந்த மாதிரி நிறைய ப்ரோக்கர்ஸ் இருக்குது. நீங்கள் ஏதாவது ஒரு ப்ரோக்கரை சூஸ் பண்ணி அந்த ப்ரோக்கரில் நீங்கள் என்னுடைய ரெஃபரல் லிங்க்குக்கு கீழே அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணீங்கன்னா நம்ம ரோபோட்டை ஃப்ரீயாக யூஸ் பண்ணுறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. ஸோ அதை பற்றி டீட்டெயிலாக தெரியணும் அப்படின்னா கீழே தெரியுற அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு என்னை கனெக்ட் பண்ணுங்கள். ஸோ வாங்க நம்ம இப்போ இந்த வீடியோவில் மொபைல்ல இருந்து எப்படி ரோபோட்டை ரன் பண்ணுறது, ப்ராஃபிட் ஜென்ரேட் பண்ணுறது அப்படின்றத பற்றி டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கிறவங்க கண்டிப்பாக இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஸோ நான் உங்களுக்கு இந்த மாதிரியான ஃப்ரீ டூல்ஸ், ட்ரேடிங் டூல்ஸை யூஸ் பண்ணுறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும். ஸோ நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து இந்த மாதிரியான டுட்டோரியல் வீடியோஸ், வெறும் இந்த ரோபோட் ட்ரேட்ஸை பற்றி மட்டும் இல்லாமல் இந்த டெக்னிக்கல் ஃபண்டமெண்டல் அனாலிசிஸை பற்றியான வீடியோஸும் தொடர்ந்து நம்மளுடைய சேனலில் வந்துகிட்டே இருக்கும். ஸோ நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கிறவங்க, இப்போ தான் புதுசாக பார்க்குறவங்க நம்மளுடைய சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நம்மளுடைய மொபைல்ல இருந்து ரோபோட்டை ரன் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு நம்மளுக்கு விபிஎஸ் சர்வீஸ் தேவை. ஸோ இந்த விபிஎஸ் சர்வீஸை உங்களுடைய ப்ரௌசரில் ஃபோரெக்ஸ் விபிஎஸ் அப்படின்னு சொல்லி சர்ச் பண்ணிங்க அப்படின்னா நிறைய லிஸ்ட் ஆஃப் விபிஎஸ் ப்ரொவைடர்ஸ் வருவாங்க. ஸோ அந்த விபிஎஸ் ப்ரொவைடர்லேருந்து நீங்கள் எதனா ஒரு ஃபோரெக்ஸ் விபிஎஸ் ப்ரொவைடரை சூஸ் பண்ணி நீங்கள் அவங்களுடைய சர்வீஸை யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஒவ்வொரு விபிஎஸ் ப்ரொவைடர்ஸும் வந்து ஒவ்வொரு ரேட்டில் கொடுக்குறாங்க. ஸோ அதில் நம்ம பெஸ்ட்டு விபிஎஸ் ப்ரொவைடரை சூஸ் பண்ணி பண்ணிக்கிறது நல்லது. நம்ம டீம் அந்த விபிஎஸ் சர்வீஸ் இருக்குது. ஸோ நம்ம அதை 600 ருபீஸ்க்கு ப்ரொவைட் பண்ணுறோம். One of the VPS provider வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபோரெக்ஸ் விபிஎஸ் ப்ரொவைடரு. இவங்க வெப்சைட்டுக்குள்ளே போயும் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்னா நம்மகிட்டையும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ நம்மகிட்ட 600 ருபீஸ் பே பண்ணீங்க அப்படின்னா நம்ம இந்த மாதிரி விபிஎஸ் டீட்டெயில்ஸ், சர்வருடைய டீட்டெயில்ஸ், யூசர் ஐடி, பாஸ்வேர்டு இது எல்லாத்தையும் நம்ம சென்ட் பண்ணிவிடுவோம். ஸோ இந்த கிரெடென்ஷியல்ஸை எப்படி லாகின் பண்ணி உள்ள உங்களுடைய ட்ரேடிங் டெர்மினலையும் ரோபோட்டையும் இன்ஸ்டால் பண்ணுறது அப்படின்றத பார்க்கலாம். ஸோ அதுக்கு ஃபஸ்ட்டு ப்ளே ஸ்டோரில் வந்துக்கோங்க. ஸோ ப்ளே ஸ்டோரில் சர்ச்சில் விண்டோஸ், ஸோ விண்டோஸ் அப்படின்றத சர்ச் பண்ணி நம்ம எடுத்தோம் அப்படின்னா கீழே இந்த மாதிரி ரிசல்ட்ஸ் வரும். விண்டோஸ் ஆப் அப்படின்னு இருக்கும். ஸோ இந்த ஆப்பை தான் நம்ம ஃபஸ்ட்டு இன்ஸ்டால் பண்ணணும். ஸோ அதாவது நம்மளுடைய ஆண்ட்ராய்டு மொபைலில் விண்டோஸ் யூஸ் பண்ணுறதுக்கான ஒரு அப்ளிகேஷன். ஸோ நம்ம ஆல்ரெடி விண்டோஸ் ஆப் இந்த ஆப்பை தான் நம்ம வரணும். நம்ம ஆல்ரெடி நம்ம இன்ஸ்டால் பண்ணிட்டதுனால ஓப்பன் அப்படின்றத காட்டுது. நார்மலாக உங்களுடைய ப்ளே ஸ்டோரில் இருந்து அப்ளிகேஷன் எப்படி இன்ஸ்டால் பண்ணுவீங்களோ அது மாதிரி தான். ஸோ நம்ம உள்ளே வந்ததும் உங்களுக்கு ஸ்க்ரீனில் இந்த மாதிரி தான் இருக்கும், டிவைசஸ்ன்னு இருக்கும், இந்த மாதிரி ப்ளஸ் சிம்பிள் இருக்கும். ஸோ இது ப்ளஸ் சிம்பிளை நம்ம டச் பண்ணதுமே எதை ஆட் பண்ணணும், அக்கௌண்ட் ஆட் பண்ணணுமா, ஒர்க் ஸ்பேஸ் ஆட் பண்ணணுமா, பிசி கனெக்ஷன் ஆட் பண்ணணுமா அப்படின்றது அந்த ப்ளஸ் சிம்பிளை கிளிக் பண்ணதுமே நம்மளுக்கு இங்கே வரும். நம்ம இங்கே பிசி கனெக்ஷன், ஸோ அந்த பிசி கனெக்ஷனை தான் நம்ம ஆட் பண்ண போகிறோம். ஸோ அந்த பிசி கனெக்ஷன் அப்படின்றத சூஸ் பண்ணிவிட்டு ஓகே அப்படின்றத கொடுக்கணும். ஸோ ஓகே அப்படின்றத கொடுத்ததும் நம்மளுக்கு இந்த மாதிரியான ஒரு ஸ்க்ரீன் வரும். இதில் பிசி நேமு இந்த மாதிரியான டீட்டெயில்ஸ்லாம் கேட்கும். ஸோ இதை நம்ம கொடுத்துருக்கிற அந்த கிரெடென்சியல்ஸ், ஸோ அதை வச்சு தான் நம்ம ஃபில் பண்ணணும். ஸோ அதாவது ஃபஸ்ட்டு இந்த சர்வர் அட்ரஸ் அப்படின்னு இருக்கு இல்லையா, ஸோ இந்த சர்வர் அட்ரஸை வந்து காப்பி பண்ணிக்கணும். ஸோ சர்வர் அட்ரஸை தான் வந்து பிசி நேம் அப்படின்ற இடத்துல நம்ம கொடுக்கணும். ஸோ இதை காப்பி பண்ணிக்கலாம். ஸோ காப்பி பண்ணிவிட்டு இப்போது அந்த பிசி நேம் அப்படின்ற இடத்துல பேஸ்ட் பண்ணிக்கலாம். ஸோ பேஸ்ட் பண்ணிட்டோம். பேஸ்ட் பண்ணுறப்ப முன்னாடி ஸ்பேஸ் எதுவும் இருக்கா அப்படின்றத கவனித்து அந்த ஸ்பேஸ் இருந்துச்சு அப்படின்னா ஸ்பேஸை ரிமூவ் பண்ணிவிடுங்க. ஸ்பேஸ் இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு எரர் காட்டும். ஸோ அதுக்கப்புறம் யூசர் அக்கௌண்ட் அப்படின்னு இருக்கும். ஸோ அதில் ஆஸ்க் when required அப்படின்னு இருக்கும். அந்த பக்கத்தில் அந்த ட்ராப் மெனு. ஸோ அந்த ட்ராப் மெனுவை டச் பண்ணீங்க அப்படின்னா இதில் நான் ஆல்ரெடி நிறைய ஆட் பண்ணதுனால மேலே காட்டுது. இல்லைன்னா உங்களுக்கு ஆட் யூசர் அக்கௌண்ட் அப்படின்றது மட்டும் இருக்கும். ஸோ அந்த ரேடியோ பட்டனை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணதும் அடுத்து இந்த விண்டோ வரும். ஸோ ஆட் யூசர் அக்கௌண்ட் சொல்லி யூசர் நேம் பாஸ்வேர்டு கேட்கும். ஸோ இங்கே நம்ம யூசர் நேமையும் பாஸ்வேர்டையும் என்டர் பண்ணணும். ஸோ இது நம்ம கொடுத்துருக்கிற அந்த யூசர் நேம். ஸோ இந்த U17 அப்படின்ற மாதிரி ஸ்டார்ட் பண்ணியிருக்கு. இல்லை சில இதில் வந்து அட்மினிஸ்ட்ரேட்டர் அப்படின்றது இருக்கும் யூசர் நேம். ஸோ அந்த இதை வந்து காப்பி பேஸ்ட் பண்ணிக்கலாம். ஸோ காப்பி பண்ணிவிட்டு மறுபடியும் அந்த விண்டோஸ் அப்ளிகேஷனுக்குள்ளே வந்து யூசர் அக்கௌண்ட்டில் யூசர் நேம் அப்படின்ற இடத்துல அந்த யூசருடைய இதை பேஸ்ட் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் பாஸ்வேர்டு. ஸோ பாஸ்வேர்டையும் காப்பி பேஸ்ட் பண்ணிக்கணும். ஸோ பாஸ்வேர்டை நீங்கள் பார்த்து டைப் பண்ணுறதை விட பெஸ்ட்டு காப்பி பேஸ்ட் பண்ணிக்கோங்க. சில நேரம் IL மாதிரி இருக்கும், 1L மாதிரி இருக்கும், 0O மாதிரி இருக்கும். ஸோ அதனால் பெட்டர் காப்பி பேஸ்ட் பண்ணிடுங்க. ஸோ இங்கே இப்போ பாஸ்வேர்டை பேஸ்ட் பண்ணிக்கலாம். பாஸ்வேர்டை பேஸ்ட் பண்ணிவிட்டு சேவ் அப்படின்னு இருக்கு இல்லையா, அந்த சேவ் அப்படின்ற அந்த பட்டனை கிளிக் பண்ணணும். ஸோ மறுபடியும் மேலே சேவ் அப்படின்னு இருக்கு இல்லையா, ஸோ அதையும் கிளிக் பண்ணி சேவ் அப்படின்றத கொடுத்துக்கலாம். ஸோ கொடுத்ததும் உங்களுக்கு நீங்கள் புதுசாக ஆட் பண்ணுற பட்சத்தில் ஒரே ஒரு இதுதான் இருக்கும். நம்ம இப்போ ஆட் பண்ண லாஸ்ட் ஆட் பண்ணது இங்கே கீழே இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஒரு டிஸ்பிளே இருக்கும். ஸோ இதை டச் பண்ணீங்க அப்படின்னா அந்த சர்வருக்கு உள்ளே என்டர் ஆகி போகும். ஸோ ஜஸ்ட்டு அதுக்கு மேலே டச் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி லோட் ஆகி ஒரு வார்னிங் விண்டோ வரும். Do you want to connect anyway அப்படின்னு வரும். ஸோ நீங்கள் நெவர் ஆஸ்க் அகெயின் அப்படின்ற அந்த செக் பாக்ஸை செக் பண்ணிவிட்டு கனெக்ட் அப்படின்னு கொடுங்க. இல்லைனா ஒவ்வொரு வாட்டியும் இந்த வார்னிங் விண்டோ வந்துக்கிட்டே இருக்கும், அதாவது ஒவ்வொரு வாட்டி கனெக்ட் பண்ணுறப்ப. ஸோ நம்ம இப்போ கனெக்ட் கொடுத்துக்கலாம். ஸோ கனெக்ட் அப்படின்னு கொடுத்ததும் உங்களுடைய மொபைல் ஸ்க்ரீனில் இந்த மாதிரி ஒரு மினி விண்டோ ஸ்க்ரீன், விண்டோஸ் நீங்கள் லேப்டாப் பிசியில் யூஸ் பண்ணுற மாதிரி ஒரு விண்டோஸ் ஸ்க்ரீனு டிஸ்பிளே ஆகும். ஸோ இதுக்குள்ளே தான் நம்ம MT4o MT5 trading டெர்மினலை இன்ஸ்டால் பண்ணி நம்மளுடைய ரோபோட்டை அட்டாச் பண்ண போகிறோம்.
ஃபஸ்ட்டு உங்களுடைய விபிஎஸ்குள்ளே இருக்கக்கூடிய ப்ரௌசரை ஓப்பன் பண்ணி MT5 download பண்ணுறதுக்கான லிங்க்கை ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம இப்போ எக்ஸ்னஸோடைய MT5 வெப்சைட்டுடைய டவுன்லோட் லிங்க்கை ஓப்பன் பண்ணியிருக்கோம். ஸோ இது நீங்கள் கூகுளில் டைரெக்டாக Exness MT5 download லிங்க்னு கொடுத்தீங்கன்னா வரும். இல்லை exness.com/metatrader/ அப்படின்னு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வரும். ஸோ நம்ம மொபைல் இந்த மாதிரி நேராக வச்சிருக்கிறப்ப இந்த டவுன்லோட் பட்டன் தெரியாது. இந்த மாதிரி திருப்பினதுக்கு அப்புறம் தான் இந்த டவுன்லோட் மெட்டாட்ரேடர் 5 அப்படின்றது விசிபிள் ஆகும். டவுன்லோட் மெட்டாட்ரேடர் 5 அப்படின்றத டச் பண்ணதுமே உங்களுக்கு டவுன்லோட் ஆகிடும். ஸோ அதே மாதிரி உங்களுடைய EA file, robot ஃபைலை வந்து ஜிமெயிலில் இருக்குது, இல்லை எந்த இதில் இருக்கோ அதில் போய் நீங்கள் பண்ணிக்கலாம். இப்போ ஜிமெயில்னால் உங்கள் ப்ரௌசரில் ஜிமெயிலை ஓப்பன் பண்ணி, விபிஎஸ்குள்ளே ப்ரௌசரில் ஓப்பன் பண்ணி ஜிமெயிலை ஓப்பன் பண்ணி அங்கேருந்து டவுன்லோட் பண்ணிங்கன்னா ஃபைலு டைரெக்டாக உங்களுடைய விபிஎஸ்குள்ளேயே டவுன்லோட் ஆயிரும். ஸோ நீங்கள் அங்கேருந்து நீங்கள் ரோபோட்டை வந்து நீங்கள் இன்ஸ்டால் பண்ணிக்க முடியும்.
ரோபோட்டை வந்து இமெயிலில் சென்ட் பண்ணிவிடுவோம். ஸோ நீங்கள் அங்கேருந்து இங்கே டவுன்லோட் பண்ணிக்கலாம். இல்லை நம்மகிட்ட விபிஎஸ் வாங்குறதா இருந்தால் நீங்கள் ரிக்வெஸ்ட் கொடுத்தீங்க அப்படின்னா நம்மளே இன்ஸ்டாலேஷனும் பண்ணி கொடுத்துருவோம். ட்ரேடிங் டெர்மினலை இன்ஸ்டால் பண்ணிக்கலாம் ஃபஸ்ட்டு. ஸோ ட்ரேடிங் டெர்மினலை இன்ஸ்டால் பண்ணுறதுக்கு அந்த இன்ஸ்டாலேஷன் ஃபைலு. ஸோ இது நம்மகிட்ட வாங்குறப்ப, நம்மகிட்ட விபிஎஸ் வாங்குறப்ப நீங்கள் ரிக்வெஸ்ட் பண்ணிங்கன்னா இந்த இன்ஸ்டாலேஷன் ஃபைலே கொடுத்துருவோம். நம்மகிட்ட ரோபோட்டை வாங்கணுன்ற கட்டாயம் கிடையாது. நம்மகிட்ட விபிஎஸ் வாங்குறவங்களுக்கு நீங்கள் உங்களுடைய ட்ரேடிங் டெர்மினல் இன்ஸ்டால் பண்ணி வேணும் அப்படின்னா இன்ஸ்டால் பண்ணி சென்ட் பண்ணிவிடுவோம். ஸோ இப்போது ட்ரேடிங் டெர்மினல் இன்ஸ்டாலேஷன் ஃபைலை டபுள் கிளிக் பண்ணி இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் இன்ஸ்டாலேஷன் ஃபைலை டபுள் கிளிக் பண்ணி நெக்ஸ்ட் அப்படின்றது கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி லோடாகி வரும். ஸோ அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக ஃபைனலாக ஃபினிஷ் அப்படின்றது வரும். ஸோ ஃபினிஷ் அப்படின்றத நம்ம கிளிக் பண்ணதும் நம்மளுக்கு ட்ரேடிங் டெர்மினல் ஓப்பன் ஆகிடும். ஸோ இப்போ ட்ரேடிங் டெர்மினலில் உங்களுடைய புரோக்கர் கம்பெனியை ஃபஸ்ட்டு சூஸ் பண்ணணும். ஸோ நம்ம இப்போ வந்து டேரெக்டாக எக்ஸ்னஸோடைய இன்ஸ்டாலேஷன் ஃபைலை யூஸ் பண்ணி நம்ம பண்ணியிருக்கோம். ஈவன் எக்ஸ்னஸை வச்சு நம்ம இன்ஸ்டாலேஷன் ஃபைலை வச்சு நம்ம ஓப்பன் பண்ணால் கூட இதே MT5 terminal அப்படின்றது ஜென்ரலாக எல்லா ப்ரோக்கருக்குமான பொதுவான ஒரு இதுதான். இதுக்குள்ளே போயிட்டு நீங்கள் உங்களுடைய கம்பெனி, உங்களுடைய ஃபோரெக்ஸ் கம்பெனி வந்து ஃபார் எக்ஸாம்பிள் ஆக்டோஎஃப்எக்ஸ்னா இந்த மாதிரி ஆக்டோஎஃப்எக்ஸ் அப்படின்னு டைப் பண்ணி நீங்கள் ஃபைண்ட் your company அப்படின்றத கொடுத்தீங்க அப்படின்னாலும் உங்களுடைய ஆக்டோஎஃப்எக்ஸுடைய இதுவும் வரும். ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் அந்த ஆக்டோஎஃப்எக்ஸை சூஸ் பண்ணி உள்ளே போய் உங்களுடைய சர்வரை சூஸ் பண்ணிக்க முடியும். ஆக்டோஎஃப்எக்ஸ் அப்படின்றது கொடுத்துட்டு ஃபைண்ட் your company அப்படின்னு கொடுத்தீங்க அப்படின்னா இப்போ உங்களோட ஆக்டோஎஃப்எக்ஸோடைய இது கீழே வரும். ஆக்டோஎஃப்எக்ஸ்னு இல்லை, நீங்கள் உங்களுடைய ப்ரோக்கர் எந்த ப்ரோக்கராக இருந்தாலும் சரி, ஐசி மார்க்கெட், பெப்பர் ஸ்டோனு, டிக்மில் எதுவாக இருந்தாலும் ஒரு ட்ரேடிங் டெர்மினல்ல இருந்தே நீங்கள் அசஸ் பண்ணிக்க முடியும். ஸோ நம்ம இப்போ எக்ஸ்னஸோட இதை தான் வந்து லாகின் பண்ண போகிறோம். ஸோ நம்ம எக்ஸ்னஸ் இதை சூஸ் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் அப்படின்றத கொடுக்க போகிறோம். ஸோ நெக்ஸ்ட் அப்படின்றத கொடுத்ததும் உங்களுக்கு இந்த மாதிரியான விண்டோஸ் வரும். ஸோ இதில் நம்ம ஆல்ரெடி அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணியிருக்கோம். ஸோ லாஸ்ட் ஆப்ஷன் அதை கனெக்ட் அப்படின்றத சூஸ் பண்ணிவிட்டு இப்போது இதில் லாகின் பாஸ்வேர்டு, அதுக்கப்புறம் சர்வர். ஸோ சர்வரை சூஸ் பண்ணுறப்ப கரெக்டாக பார்த்து கரெக்டான சர்வரை சூஸ் பண்ணோம். நம்ம ஆல்ரெடி அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணி இருக்கிற இப்போ எக்ஸ்னஸில் பண்ணியிருக்கோம் அப்படின்னா எக்ஸ்னஸ் உங்களுடைய கிளைண்ட் போர்ட்டலுக்குள்ளே லாகின் பண்ணி உங்களுடைய அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் அப்படின்னு உள்ளே போய் பார்த்தீங்க அப்படின்னா அதில் சர்வர் இருக்கும். ஏன்னா சர்வர் வந்து மல்டிபிள் சர்வர் இருக்குது. அதில் கரெக்டான சர்வரை சூஸ் பண்ணி யூசர் ஐடி, பாஸ்வேர்டு நீங்கள் உங்கள் ட்ரேடிங் அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணுறப்ப என்ன பாஸ்வேர்டு கொடுத்தீங்களோ அந்த பாஸ்வேர்டு.
எக்ஸ்னஸில் புதுசாக ரிஜிஸ்டர் பண்ணுறவங்களுக்கு சென்ட் அக்கௌண்ட் எப்படி ஓப்பன் பண்ணணுன்றது தெரியறதில்ல. அதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம அந்த ஓப்பன் அக்கௌண்ட் அப்படின்னு மேலே இருக்கு இல்லையா, ஸோ அதை கிளிக் பண்ணணும். ஸோ அதை டச் பண்ணதுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு டிஃபால்ட்டாக இந்த ஸ்டாண்டர்ட் அக்கௌண்ட் அப்படின்றது தான் உங்களுக்கு ஷோ ஆகும். ஸோ இதில் நீங்கள் கண்டினியூன்னு கொடுத்துட்டீங்கன்னா நேராக ஸ்டாண்டர்ட் அக்கௌண்ட்டு தான் க்ரியேட் ஆகும் உங்களுக்கு. சென்ட் அக்கௌண்ட்டு, ஸ்டாண்டர்ட் சென்ட் அப்படின்னு. ஸோ இந்த மாதிரி ரைட் சைடு நீங்கள் தள்ளி விட்டீங்க அப்படின்னா, உங்கள் விரலால் தள்ளி விட்டீங்க அப்படின்னா லாஸ்ட்டாக ஸ்டாண்டர்ட் சென்ட் அப்படின்னு இருக்கும். ஸோ அதில் நீங்கள் டச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கண்டினியூ அப்படின்றத கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த சென்ட் அக்கௌண்ட் க்ரியேட் ஆயிரும். ஓகே, இந்த அக்கௌண்ட் க்ரியேட் ஆனதுக்கப்புறம் உங்களுடைய சர்வர் டீட்டெயில்ஸ், ஸோ அந்த சர்வர் டீட்டெயில்ஸை எப்படி பார்க்கணும் அப்படின்றதுக்கு அந்த மோர் அப்படின்றத டச் பண்ணணும். அந்த மோரை டச் பண்ணீங்க அப்படின்னா, சாரி, அக்கௌண்ட் இன்ஃபர்மேஷன் அப்படின்னு வரும். அதை டச் பண்ணீங்க அப்படின்னா கீழே இங்கே பாருங்க அந்த சர்வர்னு இருக்குது. ஸோ அந்த சர்வரில் Exness MT5 real 7 அப்படின்னு இருக்கு. இது வந்து 1 2 3 அப்படின்னு நிறைய சர்வர் இருக்கும். ஸோ அதில் உங்களுக்கு ஒவ்வொரு வாட்டியும் ஒவ்வொரு சர்வர் கிடைக்கலாம் அக்கௌண்ட் கிரியேட் பண்ணுறப்ப. ஸோ அது கரெக்டான அந்த சர்வர் தேவை. ஸோ நிறைய பேர்கிட்ட உங்களோட சர்வர் என்ன அப்படின்னா MT4, MT5 அப்படின்னு சொல்கிறாங்க. அது MT4 MT5ன்றது ட்ரேடிங் டெர்மினல். ஸோ சர்வர்ன்றது புரோக்கர் ப்ரொவைட் பண்ணக்கூடிய இந்த சர்வர் அட்ரஸ்.
ஸோ அது இல்லாமல் உங்களுடைய லாகின் நம்பர் அது எல்லாமே இங்கே இருக்குது. ஸோ இந்த டீட்டெயில்ஸ் கரெக்டாக இருந்தால் தான் நீங்கள் ஒரு அக்கௌண்ட்டுக்குள்ளே ப்ராப்பராக லாகின் பண்ண முடியும். ஸோ இந்த டீட்டெயில்ஸ்லாம் வந்து இந்த my accounts அப்படின்ற அந்த உங்களுடைய Exness ப்ரொஃபைல்குள்ளே இருக்கும்.
ஸோ நீங்கள் ஃபஸ்ட்டு உங்களுடைய Exness ப்ரொஃபைல் க்ரியேட் பண்ணுறதுக்கு ஒரு பாஸ்வேர்டு கொடுத்துருப்பீங்க, ட்ரேடிங் அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணுறதுக்கு ஒரு பாஸ்வேர்டு கொடுத்துருப்பீங்க. நிறைய பேர் வந்து ரெண்டுக்கும் சேம் பாஸ்வேர்டு கொடுத்துருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. நீங்கள் அந்த சேமாக கொடுக்குறது நல்லது கிடையாது. ட்ரேடிங் பாஸ்வேர்டு தனியாகவும் மற்ற பாஸ்வேர்டு தனியாகவும் கொடுக்கணும். ஸோ சர்வர் வந்து மல்டிபிள் சர்வர் இருக்கும். அதை சூஸ் பண்ணுறதுக்கு இந்த ட்ராப் மெனுவை டச் பண்ணிங்க அப்படின்னா இந்த மாதிரி மல்டிபிள் சர்வர்ஸ் வரும். இதில் உங்களுடைய சர்வர் எதுன்னு பார்த்து கரெக்டாக சூஸ் பண்ணிக்கணும். ஸோ இதில் தப்பு பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் திருப்பி லாகின் பண்ணுறப்ப இன்வேலிட் அக்கௌண்ட் அப்படின்னு காட்டும், இன்வேலிட் லாகின் கிரெடென்சியல்ஸ்னு வரும். பார்த்து கவனமாக உங்களுடைய சர்வர் என்ன அப்படின்றத கரெக்டாக சூஸ் பண்ணிக்கோங்க. சூஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உங்களுடைய யூசர் ஐடி பாஸ்வேர்டை கரெக்டாக கொடுத்துட்டு அதுக்கப்புறம் ஃபர்தராக ப்ரொசீட் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுடைய அக்கௌண்ட்டு கரெக்டாக லாகின் ஆகும். ஸோ நம்ம இந்த மாதிரி கரெக்டான சர்வரை சூஸ் பண்ணிவிட்டு லாகின் பாஸ்வேர்டை கரெக்டாக என்ட்ரு பண்ணி ஃபினிஷ் அப்படின்றத கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுடைய அக்கௌண்ட்டுக்குள்ளே லாகின் ஆகிடும். ஸோ நம்ம இப்போ அக்கௌண்ட்டுக்குள்ளே லாகின் பண்ணிட்டோம். இப்போ நம்மளுக்கு தேவையான ட்ரேடிங் சார்ட்டை கொண்டு வரணும். ஸோ நம்ம இந்த நம்மளுடைய ரோபோட் வந்து கோல்டில் தான் ஒர்க் ஆக போகுது. ஸோ நம்ம கோல்டோட சார்ட் எடுக்கணும். ஸோ உங்களுடைய கோல்டு சார்ட் இல்லை அப்படின்னா மார்க்கெட் வாட்சில் இந்த ப்ளஸ் சிம்பிள் பக்கத்தில் இப்படி டபுள் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ டபுள் கிளிக் பண்ணி கோல்டுக்கான இது XAUUSD so அப்படின்றத சூஸ் பண்ணிவிட்டு கீழே வரும் XAUSDC அப்படின்னு வரும். ஸோ எக்ஸ்னஸில் சென்ட் அக்கௌண்ட்டோடைய கோல்டு சிம்பிளுக்கு வந்து XAUSDC அப்படின்னு இருக்கும். ஸோ அதை சூஸ் பண்ணிவிட்டு என்டர் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போது ஏற்கனவே இருக்கிற சார்ட்டில் நீங்கள் USD chart இருக்குது, அது கோல்டு சார்ட்டை மாற்றணும்னு நினச்சிங்க அப்படின்னா கிளிக் பண்ணி ட்ராக் பண்ணி உள்ள விடுங்க. ஸோ கோல்டு சார்ட்டாக மாறிடும். ஸோ நம்ம ரெண்டு கோல்டு சார்ட் தேவை. ஸோ இன்னொரு கோல்டு சார்ட் ஓப்பன் பண்ண ரைட் கிளிக் பண்ணி சார்ட் விண்டோ அப்படின்றத சூஸ் பண்ணுங்கள். ஸோ இதை சார்ட் விண்டோவை சூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ சார்ட் விண்டோ ஓப்பன் ஆகிடுச்சு. ஸோ இப்போ ரெண்டு சார்ட் ஓப்பன் பண்ணிட்டோம். இப்போ நம்மளுடைய ரோபோட்டை இன்ஸ்டால் பண்ணோம். ஸோ ரோபோட்டை வந்து நம்ம விபிஎஸோட டெஸ்க்டாப்பில் போட்டிருக்கோம். ஸோ நம்ம இப்போ மொபைல் ஸ்க்ரீனில் தான் இருக்கிறோம். ஸோ உங்களுக்கு பார்க்குறதுக்கு ஒரு லேப்டாப் பிசியில் ஒர்க் பண்ணுற எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும். ஸோ ஏன் அப்படின்னா நம்ம இந்த விபிஎஸ்குள்ளே விண்டோஸ் OS இருக்குது. ஸோ இப்போ இது மினிமைஸ் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ பண்ணுறீங்க அப்படின்னா நம்மளுடைய ரோபோட் ஃபைல் இங்கே இருக்குது. ஸோ நம்மகிட்ட விபிஎஸ் வாங்குறவங்க, நம்ம ரோபோட்டை யூஸ் பண்ணுறவங்களுக்கு நம்ம விபிஎஸ்குள்ளேயே நம்ம ரோபோட்டையும் இந்த இன்ஸ்டாலேஷன் ஃபைலு MT5 உடைய இன்ஸ்டாலேஷன் ஃபைலையும் நம்ம உள்ளே அட்டாச் பண்ணி கொடுத்துருவோம். அப்படி இல்லாதவங்க விபிஎஸ்குள்ளே ப்ரௌசரை யூஸ் பண்ணி பண்ணிக்கலாம். ஓகே, இப்போது நம்ம ரைட் கிளிக் பண்ணி காப்பி பண்ணிக்கலாம். ஸோ ரோபோட்டோட ஃபைலை காப்பி பண்ணிக்கலாம். ஸோ காப்பி பண்ணிவிட்டு ட்ரேடிங் டெர்மினலுக்குள்ளே வந்து ஸோ ஃபஸ்ட்டு ஃபைல், ஸோ ஃபைலில் ஓப்பன் டேட்டா ஃபோல்டர், இந்த ஓப்பன் டேட்டா ஃபோல்டருக்குள்ளே MQL file. So இந்த MQL ஃபைலுக்குள்ளே எக்ஸ்பர்ட்ஸ்,
எக்ஸ்பர்ட்ஸ்க்கு அப்புறம் அட்வைசர். ஸோ அட்வைசருக்குள்ளே ஸோ இந்த ஃபோல்டரில் தான் வந்து நம்மளோட ரோபோட் ஃபைலை பேஸ்ட் பண்ணுறோம். So MQL5 experts advisors. So அதுக்குள்ளே இப்போது பேஸ்ட் பண்ணுறோம். ஸோ பேஸ்ட் பண்ணியாச்சு. ஸோ இது பேஸ்ட் பண்ணதுக்கப்புறம் இந்த ஃபோல்டரை க்ளோஸ் பண்ணிக்கலாம் இப்போ. ஸோ க்ளோஸ் பண்ணதுக்கப்புறம் ஸோ இந்த எக்ஸ்பர்ட் அட்வைசர் அப்படின்ற அந்த நேவிகேட்டர் விண்டோவில் எக்ஸ்பர்ட் அட்வைசர் அப்படின்னு இருக்கக்கூடிய அந்த இதை சூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ அதை ரைட் கிளிக் பண்ணி ரெஃப்ரெஷ் கொடுங்க. ஸோ ரெஃப்ரெஷ் கொடுத்ததுக்கப்புறம் தான் நீங்கள் அட்டாச் பண்ணியிருக்கிற அந்த ரோபோட் வந்து நேவிகேட்டரில் விசிபிள் ஆகும். ஸோ இப்போ அந்த எக்ஸ்பர்ட் அட்வைசர் அதை வந்து நீங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணுறதுக்கு அந்த லெஃப்ட் சைடில் இருக்கக்கூடிய அந்த ஏரோ மார்க்கு, ஸோ அதை கிளிக் பண்ணணும். ஸோ அதை கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி எக்ஸ்பெண்ட் ஆகும். உள்ள சப்ஃபோல்டர்ஸ் அட்வைசர்ஸ் அப்படின்ற அந்த சப்ஃபோல்டர் இருக்கும். ஸோ அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உள்ளே நம்மளுடைய ரோபோட் அட்டாச் பண்ணது ஷோ ஆகும். ஸோ நம்மளுடைய LANFXH version 2.2 அப்படின்ற அந்த ரோபோட் வந்து உள்ள விசிபிள் ஆகுது. ஸோ இப்போ இதை சார்ட்டில் அப்ளை பண்ணுறதுக்கு ஒன்று டபுள் கிளிக் பண்ணோம். ஸோ இந்த டபுள் கிளிக் பண்ணதும் உங்களுக்கு இந்த மாதிரி உள்ள இன்புட்ஸ் இந்த இதெல்லாம் ஷோ ஆகும். காமன் இன்புட் ரெண்டு இருக்கும். ஸோ இதில் காமனுக்குள்ளே போயிட்டு ஸோ இந்த செக் பாக்ஸ் ரெண்டையும் வந்து செக் பண்ணி விட்டுருங்க. ஸோ அலோ அல்கோ ட்ரேடிங் அப்படின்னு இந்த ரெண்டு செக் பாக்ஸையும் செக் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் இன்புட்ஸ் வாங்க. இன்புட்ஸில் கீழே ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா எல்லா செட்டிங்ஸையும் நீங்கள் பார்க்க முடியும். இதில் ஃபஸ்ட்டு ஷோ ஆகுறது வந்து ஃபஸ்ட் ட்ரேடு பையா செல்லா அப்படின்றத உங்களால் சேஞ்ச் பண்ணிக்க முடியும். ஸோ நம்ம ரெண்டு சார்ட்டில் ரெண்டு இதை அப்ளை பண்ணுவோம். ஒன்றில் பை, இன்னொன்றில் செல்லு. ஸோ ஃபஸ்ட்டு நம்ம பை அப்ளை பண்ணிக்கலாம், அதை அப்படியே விட்டுடலாம். அதுக்கப்புறம் கீழே ஸ்க்ரோல் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மேஜிக் நம்பர்னு ஒன்று இருக்கும். அது இல்லாமல் ஈக்விட்டி ஸ்டாப் அவுட் லெவல். இந்த ஈக்விட்டி ஸ்டாப் அவுட் லெவல் அப்படின்றது ரொம்ப முக்கியமானது. ஸோ நம்ம இங்கே 21,000 அப்படின்னு கொடுத்துருக்கோம். அதாவது அக்கௌண்ட் பேலன்ஸ் 30,000, இந்த ஈக்விட்டி வந்து 21,000 வந்துச்சு அப்படின்னா, அதாவது கம்மியாச்சு, 30,000 இருந்து 21,000 கம்மியாச்சுதுன்னா என்னோட ட்ரேடு ஸ்டாப் ஆகிடணும் அப்படின்ற அந்த கண்டிஷன்ஸ் கொடுக்குறோம். ஸோ அது இருக்குது. ஸோ இது வந்து ஈக்விட்டி ப்ரொடக்ஷன். அதாவது என்ன கால்குலேஷன்னா 30% கால்குலேஷன். 30,000ல் 30% அப்படின்றது 9,000. ஸோ அந்த 9,000 லெஸ் ஆச்சுதுன்னா கட் ஆஃப் ஆகிற மாதிரி. Okay, magic number. So இந்த மேஜிக் நம்பர் வந்து பைக்கு ஒரு மேஜிக் நம்பரும் செல்லுக்கு ஒரு மேஜிக் நம்பரும் கரெக்டாக கொடுக்கணும். ஸோ அப்போ தான் கரெக்டாக ஒர்க் ஆகும். ஸோ நம்ம பைக்கு டிஃபால்ட்டாக 111 அப்படின்றத கொடுத்துடலாம். இந்த ட்ரேட் ஸ்டார்ட் அவர், ஸோ இந்த மார்க்கெட் வாட்சில் எப்போ 22.05, அதாவது 22 மணி நேரம் 5 நிமிஷம். ஸோ அந்த டைமில் தான் ஃபஸ்ட்டு ட்ரேடு எடுக்கும். ஸோ எக்ஸ்னஸை பொறுத்த வரைக்கும் அந்த டைம் தான் வந்து கரெக்டான time, market opening time. So அந்த டைமில் என்ட்ரி எடுக்கிற மாதிரி வச்சுருக்கோம். ஸோ இப்போ ஓகே அப்படின்னு கொடுத்துடலாம். இப்போது சார்ட்டில் அப்ளை ஆயிடுச்சு நம்மளுடைய இது. ஸோ இப்போது இது ப்ராப்பராக ஆனில் தான் இருக்குது அப்படின்னு பார்க்குறதுக்கு இந்த ரைட் சைட் கார்னரில் தெரியக்கூடிய இந்த சிம்பிள் பார்க்கணும். இது கிரே கலரில் இருக்குது. இது ப்ளூ கலரில் இருந்தால் தான் ரோபோட் வந்து ஆனில் இருக்குதுன்னு அர்த்தம். காமன் இன்புட் ரெண்டில் வந்து அலோ அல்கோ ட்ரேடிங் அதுவும் ஆனில் இருக்கணும். ப்ளஸ் உங்களுடைய ட்ரேடிங் டெர்மினலில் மேலே அல்கோ ட்ரேடிங் அப்படின்னு இருக்கு இல்லையா, இதுவும் ஆனில் இருக்கணும். ஸோ ரெட் கலரில் இந்த மாதிரி ஸ்டாப் பட்டனோடு இருந்துச்சு அப்படின்னா ரோபோட் வந்து ஸ்டாப் பண்ணி வச்சுருக்கு அப்படின்னு அர்த்தம். ஸோ இப்போ நம்ம அதை மறுபடியும் கிளிக் பண்ணோம் அப்படின்னா க்ரீன் கலரில் இந்த ப்ளே பட்டன் மாதிரி வரும். ஸோ இப்போ கிளிக் பண்ணியாச்சு, ப்ளே பட்டன் வந்துருச்சு. இப்போ நீங்கள் இப்போ இந்த ரைட் சைடில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த கிரே கலரில் இருந்தது வந்து உங்களுக்கு ப்ளூ கலரில் மாறிடுச்சு. ஸோ இப்போது ரோபோட் வந்து ஆனில் இருக்குது அப்படின்றத நம்ம உறுதி செஞ்சுக்கலாம். ஸோ இப்போ இதை இன்னொரு சார்ட்லேயும் நம்ம அப்ளை பண்ண போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு பைக்கு அப்ளை பண்ணியிருக்கோம், இப்போ செல்லுக்கு. இப்போது டபுள் கிளிக் பண்ணிக்கலாம். எந்த சார்ட்டில் அப்ளை பண்ணணுமோ அந்த சார்ட்டை ஓப்பன் பண்ணிவிட்டு டபுள் கிளிக் பண்ணணும். இப்போ ஃபஸ்ட்டு ட்ரேடு. ஸோ அதுக்கு முன்னாடி காமனில் போயிட்டு ஸோ ரெண்டையும் செக் பாக்ஸை செக் பண்ணி விட்டுக்கலாம். ஸோ இந்த எப்போவுமே நீங்கள் இதை செக் பண்ணிக்கணும். இது ரெண்டும் செக் பாக்ஸ் செக் ஆகிருக்கா அப்படின்னு பார்க்கணும். அப்போ தான் அல்கோ ஒழுங்காக ஒர்க் ஆகும். ஸோ இப்போது பையை செல்லாக மாற்றிக்கலாம். So first order sell, first trade வந்து ஆர்டர் செல்லு. இது மாற்றினதுமே இமிடியேட்டாக மேஜிக் நம்பரை மாற்றிடணும். பைக்கு 111 இருக்குது, செல்லுக்கும் அதே 111 இருக்கக்கூடாது. ஸோ அது ஏன் தப்பாக ஒர்க் ஆகும், ரெண்டையும் ஒரே இதாக எடுத்துக்கும். ஸோ இப்போ இங்கே ஒரு 333 அப்படின்ற மாதிரி நம்ம கொடுத்துக்கலாம். ஏதோ ஒரு இது நீங்கள் 3 டிஜிட்டில் எனி நம்பர்ஸ் கொடுத்துக்கலாம். ஆனால் பைக்கு டிஃப்ரெண்ட்டாகவும் செல்லுக்கு டிஃப்ரெண்ட்டாகவும் கொடுக்கணும். இப்போ இந்த மாதிரி கொடுத்துட்டு ஓகே அப்படின்றத கொடுத்துக்கலாம். நீங்கள் இதில் equity stop out level, so ரெண்டு இதுலேயுமே நீங்கள் கரெக்டாக கொடுத்துக்கணும். ஸோ 30% கால்குலேட் பண்ணி நீங்கள் எவ்வளோ ஈக்விட்டி வந்துச்சுன்னா ஸ்டாப் ஆகணுமோ அதை கொடுத்துட்டு ஓகே அப்படின்றத கொடுத்துருங்க. கொடுத்துட்டு இங்கே ரைட் சைட் கார்னரில் மறுபடியும் செக் பண்ணிக்கோங்க, ப்ளூ கலரில் இருக்கா, ஆக்டிவாக இருக்கா அப்படின்றது. கிரே கலரில் இருந்துச்சு அப்படின்னா ஆக்டிவாக இல்லைன்னு அர்த்தம். ஸோ இது ப்ளூவாக இருக்கிறத கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் மறுபடியும் சார்ட்டில் ரைட் கிளிக் பண்ணி ப்ராப்பர்ட்டிஸ் போய் அந்த எக்ஸ்பர்ட் அட்வைசர் ப்ராப்பர்ட்டிஸில் போய் காமனில் அலோ அல்கோ ட்ரேடிங் வந்து செக் பாக்ஸு, அந்த செக் பாக்ஸ் வந்து செக்கில் இருக்கா அப்படின்றத கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போது பெர்ஃபெக்டாக நம்ம ரோபோட்டை நம்மளுடைய மொபைலில் நம்ம இன்ஸ்டால் பண்ணியாச்சு. ஸோ இப்போது ரோபோட்டில் நம்ம என்ன கண்டிஷன்ஸ் கொடுத்துருக்கோமோ அதுபடி ரோபோட் வந்து ட்ரேட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடும். ஸோ இப்போ இங்கே இந்த ட்ரேடிங் டெர்மினல் உள்ள விபிஎஸ்குள்ளே ட்ரேடிங் டெர்மினலை க்ளோஸ் பண்ணிவிடக்கூடாது. ஒன்லி நீங்கள் வந்து அந்த விண்டோஸ் அப்ளிகேஷனை, மொபைலில் இருக்கிற அப்ளிகேஷனை நீங்கள் க்ளோஸ் பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் அதில் ஆனாக வச்சுருக்கணுன்ற கட்டாயம் கிடையாது. ஸோ இந்த அப்ளிகேஷனை நீங்கள் க்ளோஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் மொபைலை நார்மலாக யூஸ் பண்ணிக்கலாம். எப்போவும் அந்த அப்ளிகேஷனுக்குள்ளே போய் நீங்கள் பார்த்துக்கிட்டே இருக்கணுன்ற அவசியம் கிடையாது.